Praise the Lord. இந்த சந்தோஷமான காலை நேரத்துக்காக கர்த்தரை அதிகமாக ஸ்தோத்திரிக்கிறேன். இரவு நேரங்களில் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாத்து இந்த புதிய காலையை காண செய்திருக்கிறார். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொல்லுகிறார். ஆகவே கர்த்தரை கண்டடையும்படியாக நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கிறோம். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபங்களை கேட்டு அதிசயமான காரியங்களை செய்வாராக. இந்த காலை வேளையிலே நம்முடைய தியானத்துக்காக நியாயாதிபதிகளின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து வசனங்கள். இஸ்ரவேல் புத்திரர் தங்களை சுற்றிலும் இருந்த தங்கள் எல்லா சத்துருக்களின் கையினின்றும் தங்களை ரட்சித்த தங்கள் தேவனாகிய கர்த்தரை கையினின்றும் தங்களை ரட்சித்த தங்கள் தேவனாகிய கர்த்தரை நினையாமலும் எல்லா சத்துருக்களுடைய கையிலும் இருந்து கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை ரட்சித்தார். அந்த ரட்சித்த தேவனை அவர்கள் நினைக்கவில்லை. அடுத்தபடியாக கிதியோன் என்னும் யெருபாகால் இஸ்ரவேலுக்கு செய்த சகல நன்மைக்கு தக்க தயவை அவன் வீட்டாருக்கு பாராட்டாமலும் போனார்கள். கிதியோன் எவ்வளோ காரியங்களை செய்திருக்கிறான். மீதியானியர் கையிலிருந்து இவர்களை விடுவித்திருக்கிறான். கர்த்தர் அவன் கூட இருந்தார். ஆனால் பாருங்க, அந்த யெருபாகால் இஸ்ரவேலுக்கு செய்த சகல நன்மைக்கும் தக்க தயவை அவன் வீட்டாருக்கு இவர்கள் பாராட்டவில்லை என்று பார்க்கிறோம். அருமையான நேரத்திலும் கூட நன்மைக்கு தக்க தயவை நாம் பாராட்ட வேண்டும். நன்றி அறிதல் உள்ளவர்களாய் இருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் படிக்கிறோம். எசேக்கியா தனக்கு செய்யப்பட்ட உபகாரத்திற்கு தக்கதாய் நடவாமல் மனமேட்டிமையானான். ஆகையால் அவன் மேலும் யூதாவின் மேலும் எருசலேமின் மேலும் கடும் கோபம் உண்டது. எசேக்கியா தனக்கு செய்யப்பட்ட உபகாரத்தின்படி நடவாமல் மனமேட்டிமையானான். இந்த அருமையான நேரத்திலும் கூட நாம் எப்படி இருக்கிறோம்? யெருபாகால் செய்த நன்மைக்கு தக்கதாக அவன் வீட்டாருக்கு இஸ்ரவேலர் செய்யவில்லை. கர்த்தரை நினைக்கவில்லை. கர்த்தர் எவ்வளோ நன்மை செய்தார், அதையும் நினைக்கவில்லை. இந்த நாட்களில் இப்படிப்பட்ட ஜனங்கள் மனம் திரும்பும்படி ஆம் நாம் அவர்களுக்கு ஆலோசனை சொல்லி அவர்களை கர்த்தருக்கு நேராக திருப்புவோம். கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. ஜெபிப்போம். கிருபை நிறைந்த நல்ல தேவனை உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த அருமையான நேரத்துக்காக நன்றி சொல்கிறோம். கடந்த இரவிலெல்லாம் பாதுகாத்தீர், போதுமானவராயிருக்கிறீர். எல்லா பலகீனங்களுக்கும் பொல்லாங்கனுடைய கிரியைகளுக்கும் உம்முடைய பிள்ளைகளை விலக்கி மீட்டி தேவ சமாதானம் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளட்டும், பலப்படுத்தும், கூட இருக்கும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.